வணக்கம் நண்பர்களே, John Louis Memory School க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம கெமிஸ்ட்ரியோட ஒரு சூப்பரான, ஆனா சில சமயம் கொஞ்சம் குழப்புற ஒரு டாபிக்க மனசுல அப்படியே பதியற மாதிரி கத்துக்க போறோம். அதுதான் ஐசோமெரிசம். ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்மளோட இலக்கு ரொம்ப சிம்பிள். இந்த ஐசோமெரிசம்ங்கிற விஷயத்தை பார்த்து பயப்படாம அத ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க ஒரு பவர்ஃபுல்லான மென்டல் மேப்பை உருவாக்க போறோம். இந்த வகுப்பு முடியறப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு தண்ணிப்பட்ட பாடா இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. சரி, நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாம். முதல்ல ஐசோமெரிசம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு வார்த்தைய மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே கெமிக்கல் ஃபார்முலா, ஆனா வெவ்வேறு அமைப்பு. அதாவது ரெண்டு காம்பவுண்ட்ஸோட ஃபார்முலா ஒன்னாதான் இருக்கும், ஆனா அதுல இருக்கிற ஆட்டம்ஸோட அரேஞ்ச்மெண்ட் மட்டும் வேற வேற மாதிரி இருக்கும். மூலப்பொருள் ஒண்ணு, ஆனா டிசைன் மட்டும் வேற. இதுதான் அடிப்படை. சரி, இந்த ஐசோமெரிசம்ங்கிற பெரிய பாதையிலிருந்து இப்போ ரெண்டு கிளைகள் பிரியுது. முதல் கிளை கட்டமைப்பு ஐசோமெரிசம். இதுல அணுக்களோட கனெக்ஷனே மாறியிருக்கும். ரெண்டாவது கிளை ஸ்டீரியோ ஐசோமெரிசம். இதுல கனெக்ஷன் எல்லாம் கரெக்டா இருக்கும், ஆனா த்ரீ டி ஸ்பேஸ்ல அதோட அமைப்பு தான் வித்தியாசமா இருக்கும். வாங்க, முதல்ல முதல் கிளைய பத்தி விரிவா பார்க்கலாம். நம்ம பயணத்தோட முதல் பகுதிக்கு வந்தாச்சு, கட்டமைப்பு ஐசோமர்கள். இங்க அந்த மூலக்கூறோட அடிப்படை வயரிங், அதாவது அணுக்களோட இணைப்பு முறையே டோட்டலா மாறி இருக்கும். யார் யார் கூட இணைஞ்சிருக்காங்கங்கிறதே இங்க கேள்வி. இதுல முதல் வகை அயனியாக்கும் ஐசோமெரிசம். இங்க ஒரு சின்ன ஆள்மாறாட்டம் நடக்கும். அதாவது அந்த ஸ்கொயர் பிராக்கெட்டுக்கு உள்ளே இருக்கிற ஒரு லிகாண்ட் வெளியேயும், வெளியே இருக்கிற கவுண்டர் அயான் உள்ளேயும் இடம் மாறிக்கும். இதனால என்ன ஆகும்னா, நாம அத தண்ணில கரைக்கும் போது கிடைக்கிற அயனிகளும் மாறிடும். ஒருவேளை தண்ணியே இந்த ஆள்மாறாட்டத்துல ஈடுபட்டா அத நாம சால்வேட் ஐசோமெரிசம்னு சொல்லுவோம்.
இந்த உதாரணத்தை பாருங்களேன், ரொம்ப தெளிவா புரியும். மொத காம்பவுண்ட்ல புரோமின் பிராக்கெட்டுக்கு உள்ள இருக்கு, சல்ஃபேட் வெளியே நிக்குது. ஆனா ரெண்டாவதுல பாருங்க, அப்படியே உல்டா, சல்ஃபேட் உள்ள போயிடுச்சு, புரோமின் வெளியே வந்துடுச்சு. பாத்தீங்களா அந்த இடத்த மாத்திர விளையாட்ட?
இத உங்க மனசுல அப்படியே பூட்டி வச்சுக்கோங்க. அயனியாக்கும் ஐசோமெரிசம்னா என்னன்னு கேட்டா யோசிக்கவே வேண்டாம், அது ஒரு அயன் ஸ்வாப். உள்ள இருந்து வெளியே, வெளியே இருந்து உள்ள, அவ்வளவுதான். அடுத்ததா இணைப்பு ஐசோமெரிசம். சில லிகாண்ட்ஸ் ரொம்ப திறமசாலிங்க. அதுகிட்ட சென்ட்ரல் மெட்டலோட கனெக்ட் ஆக ரெண்டு வெவ்வேறு வழிகள் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த N O two மைனஸ்ங்கிற லிகாண்ட் சில சமயம் நைட்ரஜன் மூலமா கனெக்ட் ஆகும், சில சமயம் ஆக்சிஜன் மூலமா கனெக்ட் ஆகும். ஒரே ஆளுதான், ஆனா ரெண்டு விதமா கை குலுக்குவாரு.
இதுக்கு இதுதான் ஷார்ட்கட். அந்த லிகாண்டு மெட்டலோட இருக்கிற அதோட லிங்க் மாத்திக்குது. அதனால இது இணைப்பு ஐசோமெரிசம். அந்த லிங்க்குங்கிற வார்த்தையை புடிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இது ஒரு டீம் கேம் மாதிரி. இங்க பாசிட்டிவ் அயோனியும் ஒரு காம்ப்ளெக்ஸா இருக்கும், நெகட்டிவ் அயோனியும் ஒரு காம்ப்ளெக்ஸா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, உன்கிட்ட இருக்கிற லிகாண்ட் எனக்கு கொடு, என்கிட்ட இருக்கிறது நீ வச்சுக்கோ அப்படின்னு தங்களுக்குள்ள லிகாண்ட்களை பரிமாறிக்குவாங்க. சோ இதுக்கு ரெண்டு காம்ப்ளெக்ஸ் அயோனிகள் தேவைங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். சூப்பர்! மொத கிளைய வெற்றிகரமா முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது கிளைக்குள்ள நுழையிறோம், ஸ்டீரியோ ஐசோமர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க இணைப்பு முறையெல்லாம் ஒண்ணுதான், ஆனா த்ரீ டி ஸ்பேஸ்ல அதோட அமைப்பு தான் வேற மாதிரி இருக்க போகுது. இங்க தான் அசல் ட்விஸ்டே இருக்கு.
இத மறுபடியும் அழுத்தமா சொல்றேன். கட்டமைப்பு ஐசோமர்கள்ல யார் யார் கூட கனெக்ட் ஆயிருக்காங்கங்கிறது தான் விஷயம். ஆனா இங்க கனெக்ஷன்ஸ் எல்லாம் கரெக்ட், அவங்க ஸ்பேஸ்ல எப்படி அமைஞ்சிருக்காங்க, அதாவது இடது பக்கமா வலது பக்கமா மேலையா கீழையாங்கிறது தான் இங்க முக்கியம்.
இந்த ஸ்டீரியோ ஐசோமர்கள்லயும் ரெண்டு சூப்பர் ஹீரோஸ் இருக்காங்க. ஒன்னு வடிவியல் ஐசோமெரிசம். இத நாம சிஸ் டிரான்ஸ் ஐசோமெரிசம்னு செல்லமா கூப்பிடுவோம். இன்னொன்னு ஒளியியல் ஐசோமெரிசம். இது கண்ணாடி பிம்பங்களோட சம்பந்தப்பட்டது. வாங்க ஒவ்வொருத்தரையா பார்க்கலாம்.
இது முழுக்க முழுக்க லிகாண்டுகளோட பொசிஷனை பத்தினது. அதாவது ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு லிகாண்டுகள் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்களா இல்ல எதிரெதிர் திசையில நின்னுட்டு இருக்காங்களாங்கிறத பொறுத்தது தான் இது.
ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி அருகருகே, அதாவது நைன்டி டிகிரில இருந்தா அது சிஸ். இல்ல ரெண்டு பேரும் எதிரெதிர் வீட்ல, அதாவது ஒன் எயிட்டி டிகிரில இருந்தா அது டிரான்ஸ். அவ்வளவுதான் விஷயம். ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, இது சதுரத்தல எண்முகி சேர்மங்கள்ல மட்டும்தான் வரும், நான்முகில வரவே வராது. இப்போ நாம பார்க்க போறது கெமிஸ்ட்ரியிலேயே ரொம்ப அழகான ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரு மூலக்கூறும் அதோட கண்ணாடி பிம்பமும் ஒன்னா இருக்காதுங்கிறத பத்தி தான் இது. ஆமாங்க, சில சமயம் ஒரு பொருளும் அதோட மிரர் இமேஜும் வேற வேறையா இருக்கும்.
இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. உங்க வலது கையையும் இடது கையையும் பாருங்க. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு கண்ணாடி பிம்பம் மாதிரி இருக்கா? ஆனா உங்க வலது கை மேல இடது கைய வச்சு பாருங்க. கச்சிதமா பொருந்ததா? பொருந்தாது. கட்ட விரல் மேல சுண்டு விரல் தானே வருது. இதுக்கு பேரு தான் மேற்பொருந்தாத கண்ணாடி பிம்பங்கள். இந்த மாதிரி இருக்கிற ஐசோமர்களை எனான்ஷியோமர்கள்னு சொல்றோம். இந்த கை உதாரணம் உங்களுக்கு மறக்கவே மறக்காது.
வாவ், நாம எல்லா வகைகளையும் பார்த்துட்டோம். இப்போ கத்துக்கிட்டதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு பார்க்க ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் ரவுண்ட் வச்சிடலாமா? ரெடியா? இதோ உங்க முதல் கேள்வி வருது.
யோசிங்க, லிகாண்ட் அதோட லிங்க மாத்திக்குது. என்ன ஐசோமரிசமா இருக்கும் அது? சரியா சொன்னீங்க, வெரி குட். அது இணைப்பு ஐசோமெரிசம். உலோகத்தோட இருக்கிற இணைப்பு மாறுறதால வர்றது.
ரெண்டாவது கேள்வி, உள்ள இருக்கிறது வெளியேயும் வெளியே இருக்கிறது உள்ளேயும் போறது. என்ன அது? நம்ம ஸ்வாப் கான்செப்ட்.
அருமை! பதில் அயனியாக்கும் ஐசோமெரிசம். நம்ம அயன் ஸ்வாப் மெமரி லாக் ஞாபகம் இருக்குல்ல, அதேதான்.
சூப்பர்! இந்த பாடத்தை நீங்க ரொம்ப அருமையா முடிச்சிட்டீங்க. ஐசோமெரிசம் பத்தின ஒரு தெளிவான சித்திரம் இப்போ உங்க மனசுல பதிஞ்சிருக்கும்னு நான் முழுசா நம்புறேன். இந்த வகுப்ப இவ்வளவு ஆர்வமா கவனிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க மூளையில புதுசா ஒரு விஷயம் இப்போ ஆழமா பதிஞ்சிருச்சு. ஜான் லூயிஸ் மெமரி ஸ்கூலோட அடுத்த பாடத்துல இதைவிட ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை படிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி.